ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இந்த 2024 வந்து ஆல்மோஸ்ட் முடிய போகுது. இந்த 2024ல் நிறைய பேர் வந்து நோஃபேப் சேலஞ்ச் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. நிறைய பேர் சக்ஸஸ் ஆகிருப்பாங்க, அதில் நிறைய பேர் ஃபெயிலியரும் ஆகிருப்பாங்க. ஒரு வருஷன்றது ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிருச்சு. அடுத்து 2025 வரப்போகுது. வரப்போகிற வருஷத்துக்கு இப்பயே நிறைய பேர் வந்து பிளான் போட்டிருப்பீங்க. இத்தனை மாதம் இருக்கலாம், இல்லை ஒரு வருஷம் இருக்கலாம், அந்த மாதிரிலாம் நிறைய பேர் சேலஞ்சு யோசித்து வச்சுருப்பீங்க. எனக்கு 1 இயர் இருக்கணும்னு ஆசை, இல்லை ரொம்ப வருஷம் நான் நோஃபேப் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் கண்டிப்பாக நீங்கள் 2026 வரைக்கும் நோஃபேப் இருக்க ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நோஃபேப் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா, இப்போ தான் எனக்கு நோஃபேப் தெரியும் ப்ரோ அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் ஒரு 3 மந்த் இல்லை ஒரு 6 மந்த்து வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் இந்த மாதிரி நோஃபேப் ஃபாலோ பண்ணுறனால உங்கள் லைஃப்பில் நல்ல விஷயந்தான் கண்டிப்பாக நடக்கும். கெட்ட விஷயம்னு எதுவுமே நடந்துராது. சின்ன சின்ன ஃபீவரு, உடம்பளவில் ஒரு சில மாற்றங்கள் அந்த மாதிரி வரும். மற்றபடி பெருசாக உங்களுக்கு எதுவும் நெகட்டிவாக எதுவும் நடக்காது. எல்லாமே பாசிட்டிவாக தான் நடக்கும். வருஷம் வருஷம் வந்து உலகம் வந்து அப்டேட் ஆகிட்டே போயிட்டுருக்கு. ஆனால் ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, நமக்கு நம்ம ஃபேமிலி இதுதான் நம்மளோட உலகம். நம்ம ஃபேமிலிக்காக நம்ம என்ன பண்ணலாம், இதை மட்டும் மனசில் நல்லா ஞாபகம் வச்சுட்டு நீங்கள் நோஃபேப்பை வந்து ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா வாழ்க்கையில் வந்து நிறைய பேருக்கு முன்னேறணும்னு ஆசை இருக்கும், அடுத்த லெவல் போகணுன்னு ஆசை இருக்கும். ஆனால் எப்படி போகணுன்றது தெரியாது. நீங்கள் எது பண்ணுறதா இருந்தாலும் ஃபஸ்ட்டு நோஃபேப்பை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் யோசிங்க என்ன பண்ணலாம், அடுத்து என்ன பண்ணலாம், என்ன கற்றுக்கலாம், அதை பற்றி யோசிங்க. நீங்கள் எது பண்ணாலும் உங்களுக்கு இந்த நோஃபேப் வந்து கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். நீங்கள் லைஃப்பில் சீக்கிரமாக க்ரோத் ஆகிறதுக்கு இந்த நோஃபேப் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். நீங்கள் வெறும் நோஃபேப் மட்டும் இருந்துட்டு சும்மாவே வீட்டில் இருந்துடாதீங்க. நீங்கள் ஏதாவது ஒரு முயற்சி பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து வெற்றி சீக்கிரமாக கிடைக்கும். அடுத்த வருஷம் 2025 எல்லாருக்குமே ஒரு நல்ல வருஷமாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். எல்லாரும் இப்போலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுங்க. எப்படியும் 1ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும் நிறைய பேர் யோசிச்சு வச்சுருப்பீங்க. எல்லாருமே இப்போலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அப்புறம் ஒரு 3 கோல் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க 2025ல. ஒன்று வந்து பணம் சம்பாதிக்கிறது, அதாவது நல்ல வழியில் உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஃபீல்டில் மணி ஏர்ன் பண்ணுறது, அது ஒரு கோலாக வச்சுக்கோங்க. ரெண்டாவது ஏதாவது ஒரு ஸ்கில்லை கற்றுக்கிறது, அது எதுவாக வேணா இருக்கலாம், மியூசிக்காக இருக்கலாம், இல்லை ஏதாவது கோர்ஸாக இருக்கலாம், எது வேணால் நீங்கள் வந்து கற்றுக்கோங்க. மூணாவது இந்த நோஃபேப், மணி ஏர்ன் பண்ணுறது, ஏதாவது ஒரு ஸ்கில்லை கற்றுக்கிறது, நோஃபேப் ஃபாலோ பண்ணுறது. இந்த மூணுமே நீங்கள் இந்த வருஷத்தில் ஃபுல்லாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் ஒரு நல்ல மாற்றம் வரும். இல்லை ப்ரோ எனக்கு வேறு ஒரு ஐடியா இருக்குது, எனக்கு வேறு கோல் இருக்குன்னா தாராளமாக நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள். எனக்கு தோணுனதை நான் சொன்னேன், உங்கள் மைண்டில் என்ன இருக்கோ அதை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஆனால் நோஃபேப் மட்டும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா நம்ம எது பண்ணாலும் நமக்கு ஹெல்ப் பண்ணுறது நோஃபேப் தான். அது ஒன்று தான் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி நம்மளை காப்பாற்றும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர்.
இப்போது நான் சேல் பண்ணுற அந்த நோஃபேப் கோர்ஸ் வீடியோவோட சாம்பிள் பார்ப்போம்.
பான். இப்போது பான் மன ரீதியாக எப்படிலாம் அஃபெக்ட் பண்ணும் அதை பற்றி பார்ப்போம். இப்போ எக்ஸாம்பிள், அதிகமாக பஸ் பான் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா பஸ்ஸில் போகும்போது யாரை பார்த்தாலுமே அந்த பானோட ரிலேட் பண்ணி பார்ப்பீங்க. இப்போது கிச்சனில் நடக்கிற மாதிரி பான் அதிகமாக பார்த்தீங்கன்னா கிச்சனை பார்த்தாலே அந்த மாதிரி தாட்ஸ் தான் வரும்.
நெக்ஸ்ட்டு வயது முதியவர்கள் படம், அதாவது ஆன்டி மூவிஸ்லாம் அதிகமாக பார்த்தா என்ன ஆகும் தெரியுமா? இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போவீங்க, அங்கே நிறைய வயசில் பெரியவங்களாம் வந்திருப்பாங்க. அவங்கள பார்க்கும்போது பானில் பார்த்த ஆன்டி ஞாபகம் தான் வரும். இவங்களும் அந்த மாதிரி டைப்பாக இருப்பாங்களோ அப்படிலாம் உங்கள் மைண்டு யோசிக்கும். இப்படி தான் பான் உங்கள் மைண்டை அஃபெக்ட் பண்ணும். ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, ஆன்ட்டினா என்ன? நம்ம எல்லாரும் சின்ன வயசில் பக்கத்து வீட்டுக்காரங்களை அப்புறம் ஃப்ரெண்டோட அம்மாவை எல்லாரையும் ஆன்ட்டின்னு தான் கூப்பிடுவோம். ஆனால் இப்போது இந்த ஆண்டின்ற வார்த்தையை ஏதோ தப்பான விஷயம்ன்ற மாதிரி நம்ம மைண்டில் திணிச்சிட்டாங்க. இதுக்கு ரீசன்ஸ்லாம் பான், இது மூலியமாக வயசில் பெரியவங்க கூட உறவு வைக்கலாம், அதெல்லாம் தப்பே இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம மைண்டில் திணிச்சிட்டாங்க. ஒருத்தன் சொல்கிறான், இந்த ஆன்ட்டி சூப்பராக இருக்குல்ல அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அவங்கள பார்த்தா கையில் ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு பாவமாக போகிறாங்க. பாவம், அவங்க லைஃப்பில் என்ன ப்ராப்ளம் இருக்கோ, அவங்களுக்கு பின்னாடி என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அது அவங்களுக்கு தான் தெரியும். ஃபஸ்ட்டு அவங்க இன்னொருத்தரோட ஒய்ஃப், அவங்க நமக்கு அக்கா மாதிரி, இல்லைனா தங்கச்சி மாதிரி, இல்லைனா அம்மா மாதிரி. அவங்கள போய் தப்பாக பேசுகிறது எவ்வளோ பெரிய தப்பு. இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் கெட்டு போகிறதுக்கு சினிமாவும் பான் மூவிஸும் தான் காரணம். பொதுவாக எல்லா மனுஷங்களுக்கும் காம எண்ணங்கள் வர்றது ஒரு நார்மலான விஷயம்தான். இந்த காம உணர்வு இருந்தால் தான் குழந்தை பெற்றுக்க முடியும், அவங்க அவங்களோட வம்சத்தை பெருக்க முடியும். அதுக்காக தான் கடவுள் நமக்கு இந்த காம உணர்ச்சிகளை இயல்பாகவே கொடுத்துருக்காரு. நமக்கு இந்த காம எண்ணங்கள் வரும்போது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பான் மூவிஸில் brothers and sisters, step mom, mom, aunties, neighbours இந்த மாதிரி டைட்டிலை வச்சு நம்ம மைண்டில் திணிக்க பார்க்குறாங்க. நம்மளை ஒரு அனிமல்ஸ் மாதிரி மாற்ற பார்க்குறாங்க.
இப்போ நீங்கள் பார்த்தது வெறும் சாம்பிள் தான். நிறைய பேர் வந்து இந்த கோர்ஸை வாங்கியிருக்காங்க. நிறைய பேர் பாசிட்டிவாக ரிவ்யூஸும் கொடுத்துருக்காங்க. இந்த நோஃபேப் கோர்ஸ் வீடியோஸை நீங்களும் வாங்குங்க. உங்கள் லைஃப்க்கு கண்டிப்பாக அது யூஸ் ஆகும். எல்லாருமே இந்த கோர்ஸை வாங்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. இந்த கோர்ஸை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா
இதுதான் எங்களோட ஜிபே நம்பர் 9360644713. இந்த ஜிபேவோட நேம் வந்து அரவிந்த் சூர்யா. இந்த ஜிபே நம்பருக்கு நீங்கள் 197 ருபீஸ் அனுப்பிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பணும். வாட்ஸ்அப் நம்பரும் சேம் இதே தான், 9360644713. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனதும் நாங்கள் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு டிரைவ் லிங்க் தருவோம். அந்த டிரைவ் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோ ஓப்பன் ஆகிரும். இது மூலிமா நீங்கள் அந்த கோர்ஸை பார்க்கலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எல்லாருமே இந்த கோர்ஸை வாங்க ட்ரை பண்ணுங்கள். இது கண்டிப்பாக உங்கள் லைஃப்க்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு செம்ம மோட்டிவேஷனாக இருக்கும்.